முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவுக்கு எதிராக ஒரு புதிய வழக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பில் நாளைய தினம் ஒருவர் கைது செய்யப்பட போகிறார். அதே போல இந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து சிரந்தி விக்ரமசிங்கவை காப்பாற்றுறதுக்காக மஹிந்த தரப்பால ஒரு வகையான சூழ்ச்சி நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்குது. அவை எல்லாமே இன்றைக்கு வெளியில வந்திருக்குது. அதே போல இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய இரண்டு பிரபலமான வைத்திய நிபுணர்கள் ஒரு மிகப்பெரிய மோசடியில ஈடுபட்டிருக்கிறார்கள். யார் அவர்கள், எப்படியான ஒரு மோசடி அரங்கேறி இருக்குது, இதற்கு பின்னணியில யாரெல்லாம் தொடர்புபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு சகல தகவல்களுமே கிடைக்கப்பட்டிருக்குது. ஆக என்னெல்லாம் நடந்திருக்குது, அவை எப்படி நடந்திருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய மிக பிரபலமான இரண்டு மருத்துவர்கள் தான் 45 வயதாக இருக்கக்கூடிய மருத்துவர் திகான் தரங்க, 53 வயதாக இருக்கக்கூடிய மருத்துவர் ரிச்சர்ட் வில்லியம். இவர்கள் இருவருமே இப்ப ஆஸ்திரேலியாவுடைய மிக பிரபலமான மருத்துவமனைகள் என்று சொல்லப்படுகிற இளவரசி அலெக்சாண்ட்ரா மருத்துவமனை, ரோயல் பிரிஸ்பேரின் மகளிர் மருத்துவமனை, இந்த இரண்டிலையுமே வைத்திய நிபுணர்களாக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த இரண்டு மருத்துவர்களுக்கும் ஒரு மருத்துவ உபகரணங்களை விநியோகிக்கக்கூடிய நிறுவனம், அதாவது மெடிவான்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு நிறுவனத்துக்கும் இடையில ரகசியமான பணப்பரிமாற்றங்கள் இடம்பெற்றிருக்குது. இப்படி இந்த கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெற்றது கண்டுபிடிக்கப்பட்டு அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கும் போது இந்த இரண்டு வைத்தியர்களுக்கும் அந்த மெடிவான்ஸ் என்று சொல்லப்படுகிற நிறுவனத்துக்கும் இடையில ஒரு உள்ளக ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டது தெரிய வந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு வைத்தியர்களுமே தாங்கள் பணியாற்றக்கூடிய அந்த பிரபலமான வைத்தியசாலைகளுக்கு இந்த நிறுவனத்தினுடைய உபகரணங்களை பயன்படுத்துறதுக்கும் அதே போல இந்த நோயாளிகளுக்கு அந்த உபகரணங்களை பரிந்துரைக்கிறதுக்குமாக சட்டவிரோதமாக பணம் பெற்றிருக்கிறார்கள். அதுலயும் இந்த ரிச்சர்ட் வில்லியம் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர் ஒவ்வொரு முறை இந்த உபகரணத்தை பயன்படுத்தும் போதும் அதற்காக 20% லாபத்தையும் பெற்றிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மோசடி இடம்பெற்றிருக்குது. இதற்காக இந்த இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய இரண்டு வைத்தியர்களுக்கும் இந்த மெடிவான்ஸ் என்று சொல்லப்படுகிற நிறுவனத்திட்ட இருந்து 2.8 மில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது இலங்கை ரூபாய்கள்ல 867 மில்லியன் ரூபாய்கள் வழங்கப்பட்டிருக்குது. இது தொடர்பில் இந்த இரண்டு வைத்தியர்களுமே இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்களோட இந்த ரகசிய ஒப்பந்தம் ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் ஈடுபட்டதற்காக அந்த மெடிவான்ஸ் நிறுவனத்தினுடைய பணிப்பாளரும் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்கள் இருவருக்குமே வருகிற 2ஆம் மாதம் 16ஆம் தேதி தண்டனைகள் வழங்கப்படும் என்று சொல்லி ஆஸ்திரேலியாவுடைய நீதிமன்றத்தால் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இப்படி இலங்கை மருத்துவர்களுடைய ஊழல் வெளியில வரும்போது யாழ்ப்பாணம் மருத்துவ பீடத்தில் நடந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு சம்பவம் அம்பலமாக இருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, யாழ்ப்பாண மருத்துவ பீடத்தினுடைய இந்த புதுமுக மாணவர்களுக்கான உள்ளிருப்பு கடந்த வருடம் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்றிருக்குது. இதுல மொத்தமாக 202 மாணவர்கள் உள்ளிருக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இந்த மாணவர்கள் ஒருவராக கண்டியை சேர்ந்திருக்கக்கூடிய சிங்கள இன பெரும்பான்மையின ஜோதி ஒருவரும் வந்திருக்கிறார். இவரும் கிட்டத்தட்ட இப்ப மட்டும், அதாவது 2 மாதங்களுக்கு மேல இந்த கற்றல் நடவடிக்கைகள் விரிவுரைகளுக்கு போயிருக்கிறார். மாணவர்களுடைய விடுதிகளையும் பயன்படுத்தி வந்திருக்கிறார். இப்படி இருக்க நேற்றுக்கு முன்தினம் இந்த 202 மாணவர்களையும் குழுக்களாக பிரிக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனா இந்த குழுக்கள் பிரிக்கப்பட்டு வரும்போது அங்க ஒரு மாணவர் அதிகமாக காணப்பட்டிருக்கிறார். அதாவது மொத்தமாக 203 மாணவர்கள் அங்கே இருந்திருக்கிறார்கள். இதற்கு பிறகு இது தொடர்பில் ஒரு விசாரணையை மேற்கொள்ளும் போது இந்த கண்டியை சேர்ந்திருக்கக்கூடிய யுவதி எந்த விதமான அனுமதிகளும் இல்லாம தானாகவே இந்த மருத்துவ பீடத்துக்குள்ள நுழைஞ்சு கிட்டத்தட்ட 2 மாதமாக கல்வி கற்றது தெரிய வந்திருக்குது. இவர்தான் இந்த மருத்துவ விடுதிகளையும் பயன்படுத்தியிருக்கிறார், சகல விரிவுரைகளுக்கும் சென்று வந்திருக்கிறார். ஆனா இவருக்கு எந்த விதமான அனுமதிகளுமே வழங்கப்படவில்லை. அது மட்டுமல்லாம இந்த யுவதியினுடைய காப்போத்தா உயர்தர பரீட்சை பெறுபேறு 3 சாதாரண சித்திகளை பெற்றிருக்கார். அதாவது 3 எஸ்களை பெற்றிருக்கக்கூடிய மாணவி. அப்படி இருக்க இவருக்கு மருத்துவ பீடத்துக்குள்ள நுழைறதுக்கான எந்த வகையான சந்தர்ப்பங்களும் இல்லை. இருந்தாலும் ஒருவருடைய உதவி இல்லாம இவரால் 2 மாத காலம் இங்க நீடித்திருக்க முடியுமா? இதுக்கு பின்னணியில யாராவது முக்கியமான தரப்பினர் தொடர்பட்டிருக்கிறார்களான்னு சொல்லி இப்போ ஒரு பரந்துபட்ட விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இப்படி இருக்கதான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி சிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவும் இன்றைக்கு ஒரு புதிய வகையான ஊழல் குற்றச்சாட்டுக்கு சிக்கியிருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இலங்கையில இந்த மலையகத்துல அதே போல கொழும்பினுடைய மிக பிரதான இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான முக்கியமான முன்பள்ளி தான் த கால்டன் முன்பள்ளி. இதனுடைய இயக்குனர் வேற யாரும் கிடையாது, இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச. இவ என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா, இலங்கை அரசாங்கத்துக்கு சொந்தமான, அதாவது இலங்கை அரச பயன்பாட்டுக்கு இறக்குமதி செய்கிறதாக கூறிக்கொண்டு அந்த போர்வையில தன்னுடைய தனியார் முன்பள்ளிக்கு சொந்தமாக பல சொகுசு பேருந்துகளை இறக்குமதி செய்திருக்கிறார். இந்த விடயம் தெரிய வந்து இது தொடர்பில் குற்றப்பத்திரிகைகள் வழங்கப்பட்டிருந்தாலும் கூட இதுவரைக்கும் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய எந்த ஒரு அரசாங்கமும் இந்த விசாரணைகளை மேற்கொள்ளல. இப்படி இருக்க ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய தலைமையில இந்த விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு இலங்கையினுடைய சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு ஒரு பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்குது. அது தொடர்பில் உத்தியோகபூர்வமாக இந்த ஊழல் குற்றச்சாட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதாக அஜித் தர்மபால தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாம இதற்குள்ள ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா, இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி செய்திருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்களை ஏற்றுக்கொண்டு, அதாவது இந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து அவ காப்பாற்றுறதுக்காக இந்த இறக்குமதிகள் இடம்பெற்ற காலத்துல யார் ஜனாதிபதி செயலகத்துல பணியாற்றினதோ அதற்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அந்த குற்றங்களை தான் பொறுப்பேற்க தயாராக இருக்கிறதாகவும், அந்த நபர் நாளைய தினம் சரணடைய வாய்ப்பு இருக்கிறதாகவும், இதால மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியை இதிலிருந்து காப்பாற்ற முயற்சிகள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதாக இன்னும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் இந்த மஹிந்தவனுடைய மனைவிக்கு எதிராக இந்த சட்டங்களும் அதே போல ஆதாரங்களும் இருக்கிறதால இந்த சொகுசு பஸ் இறக்கு மோசடியில இருந்து இவாவால தப்பிக்கிறது மிக கடினமான ஒரு விடயம் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. ஏற்கனவே இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி மேல கொலை குற்றச்சாட்டில இருந்து பலவிதமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்குது. அப்படி இருக்க இந்த சொகுசு பஸ் மோசடி போல அந்த குற்றச்சாட்டுகளும் விசாரிக்கப்படுமான்னு சொல்லி ஒரு முக்கியமான கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தை சேர்ந்திருக்கக்கூடிய 2 நபர்களுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இவர்கள் இருவருமே யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இருக்கக்கூடிய மந்தவெளி பகுதியில் வைத்து 60 வயதாக இருக்கக்கூடிய ஒரு நபரை கோடாரியால தாக்கி கொலை செய்திருக்கிறார்கள். இது தொடர்பில் இந்த 2 நபர்களும் கைது செய்யப்பட்டு ஒரு நீண்ட விசாரணை இடம்பெற்று அதுல அங்க கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள், சாட்சியங்கள் எல்லாமே இந்த 2 நபர்களுக்கும் எதிராக இருந்ததால நேற்றைய தினம் யாழ்ப்பாண மேல் நீதிமன்ற நீதிபதியால இவர்கள் இருவருக்குமே மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய தரப்பால கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டவிரோத சொத்து குவிப்பு சட்டத்தின் மூலம் இன்றைக்கு இப்பாகுவ பகுதியை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு 40 வயதான நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் யார், என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவர் இப்ப வெளிநாட்டுல தலைமறைவாக இருக்கக்கூடிய இந்த பாதாள உலக கும்பல், அதே போல இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடிய நபர்களோட தொடர்புகளை பேணி அவர்களுக்காக இலங்கையில பணப்பரிமாற்றங்களை செய்யக்கூடிய ஒருவர். இப்படி இந்த போதைப் பொருள் விற்பனை மூலம் இடப்படுகிற பணங்கள் எல்லாமே இந்த 40 வயது நபர்கிட்ட தான் கொடுத்து வைக்கப்பட்டிருக்குது. இப்படி சகல குற்ற பின்னணிகளுக்கும் பின்னணியில இந்த நபர் சிக்கியிருக்கிறார். இதன் மூலமாக இவர்கிட்ட இப்ப 28 கோடி ரூபாய்களுக்கு மேல சொத்துக்கள் காணப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இப்படி கிடைக்கப்பெற்ற பணத்துல 2 அதிசொகுசு வாகனங்களையும் இவர் வாங்கியிருக்கிறார். இது எல்லாமே இந்த வாகனங்கள் உட்பட்ட அந்த 28 கோடி ரூபாய் சொத்துக்களும் இன்றைக்கு இலங்கையினுடைய அரசு தரப்பால பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம அவரையும் நீதிமன்ற நடவடிக்கைகளில் முன்னிறுத்தப்பட்டு இதற்கான தண்டனைகள் பெற்றுக் கொடுக்கப்படும் என்று சொல்லி உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில கைது செய்யப்படுகிற இந்த முக்கிய அரசியல் தலைமைகளும் அவர்களுக்கு பின்னணியில் தொடுக்கப்படுகிற இந்த வழக்கு விசாரணைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உண்மையிலேயே அவர்கள் மேல மிக பலமான குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட இந்த அரசாங்கம் மிகச் சிறிய குற்றங்களை தான் விசாரிக்குதா, இல்லை என்று சொன்னா காலப்போக்குல அந்த சகல குற்றங்களுமே விசாரிக்கப்படுமா என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட என்ன ஒரு காலில் சந்திக்கிறேன். நன்றி.